ஒரு மனுஷனை கொல்லாம கொல்லுறது வார்த்தைகள் தான். இருந்தாலும் நிறைய பேரு நாக்குல விஷத்தை தடவிட்டு தான் பேசுறாங்க. அது மாதிரி வார்த்தைகளால காயப்பட்டிருந்தீங்கன்னா, வார்த்தைகளை நினைச்சு குழம்புறீங்கன்னா இந்த காணொளி உங்களுக்கானது. வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. வழக்கமா ஒரு பெரிய கதையா சொல்லுவேன்ல, இன்னைக்கு அதை அப்படியே பிரேக் பண்ணி ரெண்டு கதையா சொல்ல போறேன். முதல் கதை, மக்களை திருத்தும் மந்திரப்பொடி. ஒரு காலத்துல அழகான ஊர் ஒண்ணு இருந்துச்சு. ஆனா ஊர் தான் நல்லா இருக்குமே ஒழிய அங்க இருக்கிற யாரும் நல்ல வார்த்தைகள் பேசவே மாட்டாங்க. யாரையாவது சபிக்கிறது, தரக்குறைவா பேசுறது, எதிர்மறையா பேசுறது, இப்படித்தான் அவங்களோட பேச்சு இருக்கும். இது மாதிரி இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு குடும்பம் வருது. வியாபார நிமித்தம் அந்த ஊர்லயே தங்குது. இப்ப புதுசா வந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? அந்த ஊர் மக்கள் பேசுற எதிர்மறையான வார்த்தைகள். சரிதானே? நல்லதா பேசுனா பரவாயில்ல, எப்ப பார்த்தாலும் எதிர்மறையா பேசிட்டு எப்ப பார்த்தாலும் சாபம் கொடுத்துட்டே இருந்தா யாருக்கு தான் பிடிக்கும்? ஆக அந்த குடும்பத்து உறுப்பினர்கள் கஷ்டப்படுறாங்க, ஊர் மக்களை திருத்த வழி தேடுறாங்க. அந்த சமயத்துல தாங்க அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. பக்கத்து ஊர்ல ஒரு முனிவர் இருக்கிறதாவும் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்றதாவும் அந்த தகவல் அவங்களுக்கு சொல்லுது. அப்ப அதனால அவங்க அந்த ஊருக்கு போறாங்க, முனிவரை சந்திச்சு பேசுறாங்க, முனிவர் கிட்ட வழி கேக்குறாங்க. ஐயா, நாங்க ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கோம். நாங்க வாழ்ற ஊர்ல எல்லா மக்களும் எதிர்மறையாதான் பேசுறாங்க, அவங்கள திருத்த ஏதாவது வழி இருக்கான்னு. முதல்ல இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாது, அவங்கள திருத்துறது என் வேலையும் கிடையாதுன்னு சொன்னாரு முனிவர். ஆனா அவங்க ரொம்ப கட்டாயப்படுத்தி கேட்கவும் முனிவர் முன்னாடியே அளவும் அவரோட மனசு இறங்குச்சு. அவர் அவங்களுக்கு ஒரு வழி சொன்னாரு. இங்க பாருங்க, தொடர்ந்து 24 மணி நேரத்துக்கு உங்க கிராமத்துல நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் ஒலிக்கணும். அப்படி நல்ல வார்த்தைகளே ஒலிச்சுச்சுன்னா உங்க கிராமத்து மக்கள் திருந்திடுவாங்க. ஆனா 24 மணி நேரத்துல யாராவது ஒருத்தர் ஒரு தவறான வார்த்தைய பேசுனா கூட நான் சொன்னது பலிக்காதுன்னு. அதை கேட்டு அந்த குடும்பத்து உறுப்பினர்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன முனிவரே இது, இதெல்லாம் நடக்கிற காரியமா? நீங்க சொல்ற மாதிரி பண்ணணும்னா ஏதாவது மந்திரம் தந்திரம் பண்ணுனாதான் உண்டு அப்படின்னாங்க முனிவர்கிட்ட. முனிவர் சிரிச்சாரு. அதுக்கு என்ன, மந்திரமே பண்ணிட்டா போச்சுன்னு சொல்லி ஒரு மந்திர பொடியை எடுத்து இவங்க கையில கொடுத்தாரு. இந்த பொடியை மட்டும் உங்க ஊர்ல இருக்கிற எல்லார் வீட்டு வாசல்லையும் தூவுனா போதும், அடுத்த 30 மணி நேரங்களுக்கு யார் வாயிலையும் எந்த எதிர்மறையான வார்த்தையும் வராது. அப்படியே 24 மணி நேரம் முடிஞ்சதும் உங்க ஊரும் திருந்திரும் அப்படின்னு விளக்கமும் சொன்னாரு. இந்த குடும்பத்தாருக்கோ ரொம்ப சந்தோஷமா போச்சு. எப்படியோ நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிச்சுன்னு நினைச்சு சீக்கிரம் ஊருக்கு திரும்பினாங்க. வேக வேகமா பொடிய தூவுனாங்க. ராத்திரி நேரம் தூங்க போனாங்க. அந்த இரவு அப்படியே முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் காலை பொழுது ரொம்ப அழகா விடிஞ்சிச்சு. அன்னைக்கு அந்த ஊர்ல ரொம்ப வித்தியாசம். யாரும் எதிர்மறையா பேசல, எந்த எதிர்மறையான வார்த்தையும் இந்த குடும்பத்தின் காதுல விழல. ரொம்ப ரொம்ப நிம்மதியா 24 மணி நேரமும் முடிஞ்சிச்சு.
முனிவர் சொன்னபடி அந்த ஊர் அந்நேரத்துக்கு திருந்தி இருக்கணும். அதே நினைப்போட சந்தோஷமா அந்த ஊரை சுத்தி பார்க்க போனாங்க இந்த குடும்பத்தார். ஆனா அப்படி போன அவங்களுக்கு காத்திருந்தது ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அந்த ஊரும் மாறல, அவங்க பழக்கமும் மாறல. வழக்கம் போல சபிச்சு சபிச்சு எதிர்மறை எதிர்மறையா பேசிட்டு இருந்தாங்க மக்கள். இந்த குடும்பத்தாருக்கு கோவம் தாங்கல. முனிவர் ஏமாத்திட்டாரே, அவர் சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலையேன்னு ஆத்திரமும் தாங்கல. நேரா அவரை பார்க்க போனாங்க. முனிவர்கிட்டயே கேட்டாங்க, நீங்க சொன்னதை தானே நாங்க செஞ்சோம், ஆனா ஒரு பிரயோஜனம் கூட இல்லையேன்னு. முனிவர் சிரிச்சாரு. அந்த குடும்ப தலைவனை 2 தட்டு தட்டுனாரு. கையோட விளக்கமும் சொன்னாரு. இங்க பாருப்பா, நான் சொன்னது பலிக்காம போனதுக்கு நானும் காரணம் இல்ல, ஊர் மக்களும் காரணம் இல்ல, நீதான் காரணம். யோசிச்சு பாரு, எல்லார் வீட்லயும் பொடிய தூவுனியே, உன் வீட்டுல தூவுனியா? எல்லார் வாயையும் கட்டுனியே, உன் வாய கட்டுனியா? 24 மணி நேரம் முடியறதுக்கு முன்னாடி நீ எதிர்மறையா ஏதாவது பேசாம இருந்தியா? அப்போதான் அந்த குடும்பத்து தலைவனுக்கு ஞாபகம் வந்துச்சான். அந்த நாள், அந்த முனிவர் சொன்னதை அவங்க செஞ்ச நாள் சரியா 24 மணி நேரம் முடியறதுக்கு முன்னாடியே இந்த குடும்ப தலைவன் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த ஊர் மாறியிருந்த விதத்தை பார்த்து, ஆஹா எவ்வளோ நல்லா இருக்கு நம்ம ஊரு, நல்ல வேளை அந்த முனிவரை பார்த்தோம், நல்ல வேளை அவர் சொன்னதை செஞ்சோம், ஒருவேளை பார்க்காமலே போயிருந்தா, சொல்லாமலே போயிருந்தா நம்மளும் விளங்கி இருக்க மாட்டோம், இந்த ஊரும் விளங்கி இருக்காது, எல்லாருமா சேர்ந்து நாசமா போயிருப்போம்னு அப்படியே வெட்கி தலை குனிஞ்சானா அந்த குடும்ப தலைவன். அட எல்லாரையும் சொல்லிட்டு நம்மளே தேவையில்லாத வார்த்தையை பேசிட்டோமே, எல்லாத்தையும் கெடுத்துட்டோமேன்னு. ஆமாங்க, நம்மள நிறைய பேரு அடுத்தவங்க ஏதாவது எதிர்மறையா பேசும்போது கோவப்படுறோம், எரிச்சல் படுறோம். ஆனா நம்ம பேசுற வார்த்தைகள்ல கவனமே வைக்கிறது கிடையாது. அவங்கெல்லாம் அப்படி பேசுறத திருத்த கூட வழி இல்ல, ஆனா நம்ம பேசுறத திருத்த வழி இருக்கு, நம்ம சிந்திக்கிறத திருத்தவும் வழி இருக்கு. அதனால சுய புத்தி தவறி எதிர்மறையான வார்த்தைகளை பேசுறத முதல்ல நீங்க நிறுத்துங்க. நல்லதா நிறைய பேசுங்க, நல்லதா நிறைய கேளுங்க. நல்லது வரும்போதுதான் எதிர்மறையான வார்த்தைகள் அடிபட்டு போகும். இதத்தான் இந்த கதை உங்களுக்கு உணர்த்துது. இல்ல சபரி, எனக்கு எப்பவுமே அடுத்தவங்க சொல்றதுதான் மண்டையில ஓடும் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ அடுத்த கதை, மருந்தும் மாற்றமும். ஒரு ஊர்ல ஒரு கடை இருந்தது. அது புடவை விற்கிற ஒரு பெண்மணியுடைய கடையாக இருந்தது. அந்த கடையில பார்த்து பார்த்து ரொம்ப தரமான புடவைகளை விற்று வந்தாங்க அந்த பெண்மணி. ஆனா ஒரு முறை அதுல ஒரு சிக்கல். அவங்க வாங்கின சரக்குல ஒரு கலப்படம் நடந்துச்சு. 10 புடவைகள் ரொம்ப மட்டமா இருந்துச்சு. அதாவது அந்த புடவைகளை தண்ணியில நனைச்சதும் சாயம் வெளுத்துச்சு. இதனால அந்த பெண்மணிக்கு ரொம்ப கெட்ட பேரு. எங்களை இப்படி ஏமாத்திட்டியே, மோசமான சரக்க வித்துட்டியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு ஊர் மக்கள் அந்த பெண்மணிய திட்டுனாங்க. இந்த பெண்மணிக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. கணவர் சொல்லி பார்த்தாரு, நீ இப்படி மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு இதுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் பண்ணு. எந்த 10 பேருக்கு தப்பான புடவைகள் போச்சோ அவங்களுக்கு மட்டும் பணத்தை திருப்பி கொடுத்துரு, உன் மனசாவது ஆறுதல் அடையும்னு.
ஆனா அந்த பெண்மணி பணத்தை திருப்பி கொடுத்தாங்களே ஒழிய மனசளவுல கஷ்டப்படுறத மட்டும் நிறுத்தவே இல்லை. அவங்கள பத்தி மக்கள் தப்பா பேசுனாங்கல்ல, அந்த வார்த்தைகள் அவங்க மனசை விட்டு அகலவே இல்லை. விளைவு, மனநலம் பாதிக்கப்பட்டு, தூக்கம் பாதிக்கப்பட்டு நிரந்தரமான வியாதி ஒண்ணு அவங்களுக்கு வந்தது. இங்க பாருங்க, இனி வேற வழியே கிடையாது, நீங்க ஒழுங்கா தூங்கணும், ஒரு கசப்பான மருந்த ஒவ்வொரு நாள் இரவும் சாப்பிடணும், அதுவும் நாக்கு நல்லா நனைகிற மாதிரி அந்த மருந்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கசப்பான மருந்த அவங்களுக்கு கொடுத்தாரு மருத்துவர். இப்ப வேற வழி இல்லை இல்லையா, ஒவ்வொரு நாள் இரவும் அந்த கசப்பான மருந்த நாக்கு நனைய நனைய சாப்பிட்டாங்க அந்த பெண்மணி. அப்படி சாப்பிடும் போது அந்த நாட்கள்ல அவங்க சொல்லுவாங்களாம், இந்த வியாதி எனக்கு வந்ததுக்கு காரணம் யார் யாரோ யார் யாரோ சொன்ன வார்த்தைகளோ, ஆனா கசப்பான மருந்த சாப்பிடுறது நானா இருக்கேனேன்னு. இது தினமா முன்னாடியே சொன்னேன்னு சொல்வாராம் கணவர். இன்னைக்கு இந்த பெண்மணிய மாதிரிதான் நம்மள நிறைய பேரே இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொன்னதை கேட்டு மனசு ரொம்ப சங்கடப்படுறோம். யோசிச்சு பாருங்க, பேசுனது வேணா அவங்களா இருக்கலாம், ஆனா அதை ரொம்ப மனசுல எடுத்தா உடம்ப கெடுத்துக்கிட்டா பாதிப்பு நமக்கு தானே. அதனால அடுத்தவங்களோட வார்த்தைக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை குறைச்சுக்கோங்க. உங்களோட உடல் நலத்துக்கு உங்க மனநலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. எதிர்மறை வார்த்தையோ சாபமோ இல்ல உங்களை தரக்குறைவா பேசிய வார்த்தைகளோ, கெட்டதை தள்ளி வைங்க, நல்லதை மனசுல வைங்க. நிறைய நல்லதை கேட்டு நல்லதை பேசி உங்க வாழ்க்கையில நல்லதை நடக்க வைங்க. அப்படி நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கட்டும் அப்படிங்கிற வேண்டுதலோடும் வாழ்த்துக்களோடும் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். அடுத்த திங்கட்கிழமை மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.